வணக்கம். திருவண்ணாமலையிலே சேஷாத்திரி சுவாமிகளை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். காஞ்சிபுரத்திலே பிறந்தார். 4 வயதிலே அவருக்கு தங்கக்கை சேஷாத்திரி என்று ஒரு பெயர் வந்தது. அதை நாம் சிந்தித்தோம். அந்த குழந்தை வளர்ந்தது. காமகோடி சாஸ்திரிகளுடைய பேரனாக இந்த சேஷாத்திரி வளர்ந்தார். 4 வயசிலே ஒரு கடை, அந்த கடையிலே இருந்து எடுத்த நவநீத கிருஷ்ணன் திருமேனி, கடையிலே வியாபாரம் பெருகிற்று. கடைக்காரன் இவரை சேஷாத்திரி சுவாமிகளை தங்கக்கை சேஷாத்திரி என்று கூறினான். இந்த குழந்தை வளர்ந்தது. 7, 8, 12 வயசு. 1882. அவங்க அப்பா பேரு வரதராஜன்னு பேர், பெரிய ஜோசியர். அவங்க அம்மா பேரு மரகதம். மரகதத்தை பார்த்தார். நாளைக்கு காஞ்சிபுரத்தில் உள்ள எல்லா கோயில்லையும் நாம் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியலை. ஏன் இப்படி சொல்றீங்க? காஞ்சிபுரத்தில் கோயில்கள் ரொம்ப அதிகம், வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்? நாளையோட என்னுடைய வாழ்க்கை முடிந்துவிடும். ஜோசியத்தில் அவ்வளவு தெளிவு. ஜோசியம் ரொம்ப சரி. கணக்கு ஒழுங்கா போட்டா சரியா வரும். கணக்கு தப்பா போச்சுன்னா போச்சு. ஒழுங்கா கணக்கு போட்டார். நாளையோடு என்னுடைய வாழ்க்கை முடிந்துவிடும். அதனாலே நாளை நாம் காஞ்சிபுரத்திலே உள்ள எல்லா கோயிலுக்கும் போய் கும்பிட்டு வரலாம். அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? வேற வழி இல்லை. மனசை தேர்த்திக்கொள், நடக்க வேண்டியது நடந்துதான் தீரும். பிறந்த அன்றைக்கு இறப்பு நிச்சயம். யாருக்கெல்லாம் பிறந்த தேதி உண்டோ அவர்களுக்கெல்லாம் இறந்த தேதியும் வரும். சரி, கோயிலையெல்லாம் சுத்தினார்கள். ராத்திரி வீட்டுக்கு வந்து படுத்தார்கள். இந்த பையனை காண்பித்தார். பையன் 12 வயசு புள்ள. சேஷாத்திரி, சேஷாத்திரி இங்கே வா. பக்கத்துல வந்தான். திருவண்ணாமலையை வழிபாடு செய். திருவண்ணாமலை, திருவண்ணாமலை. அந்த புள்ள காதுல திருவண்ணாமலை காதுல பட்டுருச்சு. அப்பா ராத்திரிக்கு படுத்தபடி அப்படியே உயிரை விட்டு விட்டார். இறைவன் திருவருளாலே அந்த ஆன்மா அண்ணாமலையார் திருவடிகளில் சாந்தி அடைந்து விட்டது. இந்த மரகதம் கண்ணீர் விட்டு அழுதாள். பக்கத்திலே அடுத்த ஊரு, அந்த ஊருக்கு போகலாம். இங்கே யாரும் கிடையாது. பெரியவர் காமகோடி சாஸ்திரிகள் காலமாகி விட்டார். எங்க போறது?
வரதராஜ ஜோசியருடைய தம்பி ராமசாமி ஜோசியர் அவர் வீட்டுக்கு, கொழுந்தனார் வீட்டுக்கு போனார்கள். இந்த சேஷாத்திரிக்கு அவர் சித்தப்பா. அந்த வீட்டுக்கு போனார்கள். அங்கே வசித்தார்கள். வசிக்கிற பொழுது இந்த பையன் 12 வயசு பையன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த வாழ்க்கையை பற்றிய செய்திகளை தெரிந்து கொண்டு பற்றில்லாத ஞானியாக வளர்ந்தான். சுடுகாட்டுக்கு போவான், அங்க போய் உட்கார்ந்திருப்பான். ஏண்டா பிராமண வீட்டு பிள்ளை சுடுகாட்டுக்கு போகலாமோ? அங்கேதான் எல்லாம் சமமாயிருக்கிறது. எல்லாரும் ஒரு நாளைக்கு அங்கதான் வந்து ஆகணும். எம்பெருமான் காடுடைய சுடலை பொடி பூசி ஆடுபவன். டே சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்தா குளிக்கணும்டா, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. அப்படி ஒரு வாழ்க்கை. பையனுக்கு வயசு கூடிக்கொண்டே போயிற்று. 18-19 வயசு. அந்த அம்மா மரகதத்துக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை? பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்படி இருக்கிற பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒரு ஆசை. ஒரு அம்மாவுக்கு இருக்காதா ஆசை? மைத்துனர் ராமசாமி ஜோசியர்கிட்ட போய் கேட்கிறான், உங்க சகோதரி பொண்ணு வெங்கலட்சுமின்னு இருக்கிறாளே, அவளை இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாமா? சொந்த அத்தை பொண்ணு, இது மாமா பையன், கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா? ராமசாமி ஜோசியர் சேஷாத்திரிக்கு சித்தப்பா. அப்படியே சேஷாத்திரி ஜாதகத்தை எடுத்து பார்த்தார். மரகதம், இந்த பையனுக்கு கல்யாண யோகம் கிடையாது. இந்த ஜாதகம் சந்நியாச யோகம், இவனுக்கு கல்யாணம் கிடையாது. அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? இருக்கிறது ஒத்த பிள்ளை, அதுக்கு கல்யாணம் காட்சி பண்ணி பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன், நடக்கலை. வருத்தம், துன்பம், துயரம். அன்னைக்கு ராத்திரி, மறுநாள் ராத்திரி உடம்பு சரியில்லை. பக்கத்திலே சேஷாத்திரி 3 முறை அருணாசலா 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 அப்படின்னா உயிர் அடங்கி விட்டது. இந்த சேஷாத்திரிங்கிற பிள்ளை பக்கத்துல இருக்கு. அப்பா திருவண்ணாமலையை சொல்லிட்டார், அம்மா அருணாசலத்தை சொல்லிவிட்டா. அப்ப நமக்கு உரிய தலம் திருவண்ணாமலை, அற்புதமான திருத்தலம். சம்பந்த சுவாமிகள் திருவண்ணாமலைக்கு போன பொழுது இறைவனே அழைத்து கொண்டு போனதாக வரலாறு உண்டு. காதல பற்றுச்சு அருணாசலா அருணாசலா அருணாசலா. இந்த பிள்ளைக்கு அருணாசலம் போகணும்னு ஆசை. கொஞ்ச நாள் ஆச்சு. ஒரு பரம ஞானி அந்த ஊருக்கு வந்தார். இவருக்கு உபதேசம் பண்ணிவிட்டார். அந்த உபதேசத்தை கேட்ட உடனே முதுகுல ஏதோ ஒரு பச்சை பாம்பு ஊறுற மாதிரி தோணுது. அது என்ன முதுகுல பச்சை பாம்பு ஊறுறது? அதான் திருமூலர் சொன்ன யோகம்.
மூலாதாரத்து அக்னி கீழே இருந்து கிளம்பிருச்சு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, பிரமரந்திரம், உடம்புல ஆதாரங்கள் 6 ஆதாரம், அதுக்கு மேல பிரமரந்திரம். பச்சை பாம்புன்னா என்ன? அக்னி கிளம்பி மேல வருது. இவருக்கு பச்சை பாம்பு முதுகு தண்டல ஊராப்புல தெரியுது. யோகம் சித்தித்தது. ஒரு சித்தராக மாறி போய்விட்டார். உடம்பின் தாய் போய்விட்டாள். இனி உலகத்தாய் இவரை காப்பாற்றப் போகிறாள். நான் திருவண்ணாமலைக்கு போக வேண்டும். மயானத்துக்கு போவார். மயானத்துல தியானத்துல உட்கார்ந்திருப்பார். சித்தப்பா போய் கூட்டிக்கிட்டு வருவார். ஒரு நாள் சித்தப்பா உட்கார்ந்திருக்க இவர் சித்தப்பாவுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டார். ஒரு பாசமுள்ள குடும்பம். அந்த காலத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற நல்ல பழக்கம் இருந்தது. அதனால சித்தப்பாவுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறார் சேஷாத்திரி. கிட்டத்தட்ட 18-19 வயசு இருக்கும். மேல பார்த்தார், வானத்தை பார்த்தார். சித்தப்பா, தேவர்கள் எல்லாம் திருவண்ணாமலைக்கு போகிறார்கள். சித்தப்பாவுக்கு ஒன்னும் தெரியல, வானம்தான் தெரியுது. இந்த பையனுக்கு தெரியுது, ஐயோ சேஷாத்திரி நல்லா தானே இருந்தான், இப்படி ஆகி போயிட்டானே, சம்பந்தம் இல்லாம பேசுறானே. வானத்தை பார்த்து விட்டு வானத்தில் தேவர்கள் எல்லாம் திருவண்ணாமலைக்கு போகிறார்கள் அப்படிங்கிறானே. ரொம்ப கவலை. அண்ணா புள்ள இப்படி ஆயிடுச்சே, ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்பா, நாளைக்கு உங்க அப்பாவுக்கு திதி. சரி, நீ வெளியில எங்கேயும் போகக்கூடாது. போவேன். திதி கொடுக்க வேண்டாமா? சன்னியாசிக்கு திதி கிடையாது. எப்ப ஒருவன் ஒரு குடும்பத்தில் உண்மை துறவியாக மாறிவிட்டானோ அப்பொழுது அவனுக்கு முந்தின தலைமுறை 7 தலைமுறை திதி தேவையில்லை. அவர்கள் இறைவனோடு இரண்டர கலப்பார்கள். அவர்கள் மோட்சத்துக்கு போவார்கள். சன்னியாசி திதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சன்னியாசி. என்னடா சொல்ற, நீ சின்ன பிள்ளை. இல்லை, நான் வீட்டில் இருக்க மாட்டேன். நாளைக்கு திதினா நீங்கள் கொடுத்து கொள்ளுங்கள். பார்த்தார், ஒரு அறைக்குள்ள போட்டு இவரை பூட்டி விட்டார். சேஷாத்திரி இந்த அறையை விட்டு தப்பிச்சாத்தானே, அறைக்குள்ள தள்ளி பூட்டியாச்சு. சேஷாத்திரிக்கு கிட்டத்தட்ட 19 வயசு, 1889. அறைக்குள்ள போட்டு பூட்டியாச்சு. மறுநாள் காலையில அறையை திறந்து பார்த்தா அறைதான் இருந்தது, பறவை பறந்து விட்டது.
அட்டாங்க யோகம், அட்டமா சித்தி கைவரப்பற்றவர் அப்படியே புறப்பட்டார். பல ஊர்களை சுத்தினார். கடைசி திருவண்ணாமலைக்கு போயிட்டார். கம்பத்து இளையனார் கோயிலுக்கு பக்கத்துல பிள்ளையார், பிள்ளையாருக்கு கீழே உட்கார்ந்து விட்டார். அதுக்கப்புறம் கடைசி வரை கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் திருவண்ணாமலையிலேயே வாழ்ந்தார் சேஷாத்திரி சுவாமிகள். 19 வயசுல அங்க போனவர் 59 வயசு முடிய திருவண்ணாமலையை சுத்தினார். யாராவது வேட்டி கொடுத்தா கட்டுவார், சமயத்துல கிழிச்சு எரும மாட்டு கொம்புலையும் கட்டுவார். யாராவது தூங்கினால் எழுப்புவார், தூங்காதே தூங்காதே, யமன் பிடித்து கொண்டு போவான். அதிகமாக தூங்குபவனும் அதிகமாக உண்பவனும் யமனை அருகில் அழைக்கிறார்கள். தூங்காதே, விழித்திரு. பகவான் ராமகிருஷ்ணர் சொல்லுவார், ராமலிங்கர் சொல்லுவார், தியானத்தில் இரு. ராமலிங்கர் ரொம்ப அருமையா சொல்லுவார், பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, பதவி வரும், சிவ பதவி வரும், சித்தர் பதவி வரும். பசித்திருவல ப, தனித்திருவல த, விழித்திருவல வி, சேத்தா பதவி. தூங்காதேம்பர். சாப்பாடு கிடையாது, சில நேரம் சாப்பாடு, சில நேரம் கிடையாது. ராமநாதபுரத்திலிருந்து ஒரு பெரியவர் வந்து காலில் விழுந்தார். கல்யாணம் ஆச்சு, குழந்தை கிடையாது. இப்படி சிரிச்சார். அந்த அம்மா பக்கத்துல நிக்குது. அம்மாவுடைய சேலை அப்பாவுடைய வேட்டி ரெண்டையும் எடுத்து 3 முடிச்சு இவர் போட்டார். அன்னதானம் பண்ணு, எல்லாருக்கும் சாப்பாடு போடு, குழந்தை பிறக்கும், வென போகும் போ. அதே மாதிரி அன்னதானம் பண்ணி எல்லா பெருமைகளுக்கும் உரிய குழந்தைகள் அந்த ராமநாதபுரத்து தம்பதிகளுக்கு பிறந்தன. போற வழியெல்லாம் ஞானம், எத்தனையோ பேருக்கு அருள். கிட்டத்தட்ட 59 ஆண்டுகள் வரை சேஷாத்திரி சுவாமிகள் சுற்றி கொண்டே இருந்தார். ஒரு முறை ஒரு சாமி அங்கே வந்தார். வந்தவர் இவரை பார்க்கிறார். பார்த்தவர், ஏன் இதை சுத்துறீங்க, திருவண்ணாமலையை ஏன் சுத்துறீங்க? சாமி சொல்றார், இதுவரை 50,000 முறை சுத்தி விட்டேன். 1,08,000 தடவை சுத்தினால் இந்த பிறவி முடிந்து போகும். 1,08,000 முறை கிரிவலம் வரணுமா திருவண்ணாமலையை. இப்ப கூட சொல்றாங்க, திருவண்ணாமலையை கிரிவலம் வரும் பொழுது அமைதியாக மெதுவாக கைகளை அதிகம் ஆட்டாமல் செல்ல வேண்டும். ஏன்? பல சித்தர்கள் உங்களோடு வந்து கொண்டே இருக்கிறார்கள், அவர்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாது.
இன்னைக்கும் திருவண்ணாமலையிலே அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. என்ன சொல்றார்? இதுவரை 50,000 தடவை சுற்றி விட்டேன், 1,08,000 தடவை சுத்தினால் இந்த பிறவி முடிந்து போய்விடும். லலிதானந்தர்னு ஒரு சாமி, அவர் சேஷாத்திரி சாமிகிட்ட வந்தார். சாமி, இந்த மலையில என்ன அப்படி விசேஷம், நல்லா பாரு. அவர் பார்க்கிறார், திருவண்ணாமலை கல்லும் மண்ணுமா தெரியுது. இப்ப பாரு, சேஷாத்திரி சுவாமி ஒரு துண்டு கட்டி இருந்தார். அந்த துண்டு இடுப்பில் இருந்த துண்டு எடுத்து லலிதானந்த சுவாமி முகத்துல போட்டார். இப்ப இந்த துண்டு வழியா பாரு, இந்த கண்ணுக்கு மேல துண்டு, துண்டு வழியா பார்க்கிறார். திருவண்ணாமலை முழுக்க ஜோதி பிரகாசமா தங்கமலையா தெரியுது. கைலாசம் தெரிகிற மாதிரி. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அது மாதிரி தெரியுது திருவண்ணாமலையை பார்த்தியா, ஜோதிமலை. முடிஞ்சுது. அப்புறம் துண்டை எடுத்தா பழைய மாதிரி தெரியுது. போறவனுக்கெல்லாம் 1000 பேருக்கு 1000 செய்திகள். ஒருத்தர் ராமாயண பிரசங்கம் பண்ணாராம். பிரசங்கம் பண்றவர் எதிர்த்தாப்புல வந்துட்டார். சேஷாத்திரி சுவாமி அவரை பார்த்தார். எங்க இருந்து வர்ற? ராமாயணம் பேசிட்டு வர்றேன். சிரிச்சார். ராமன் ராமன் தான், லக்ஷ்மணன் லக்ஷ்மணன் தான், சுண்டக்காய் சுண்டக்காய் தான். அவருக்கு ஒன்றும் புரியலை. ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் சுண்டக்காய்க்கு என்ன சம்பந்தம்? ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாமி சொல்றார் ஒரு பெரியவர்கிட்ட, அதுக்கப்புறம் அர்த்தம் புரிஞ்சுது. நீ ராமனை படிச்ச, லக்ஷ்மணனை படிச்ச, அவங்க போன வழியில போனியா? போகல. சார், இதுக்கும் சுண்டைக்காய்க்கு என்ன சம்பந்தம்? சுண்டைக்காய் கசக்கும். ஒருத்தன் காசிக்கு போனான், சுண்டைக்காயை எடுத்துக்கிட்டு போனான். காசியில கொண்டு போய் கங்கையில குளிக்கிற பொழுதும் சுண்டைக்காயை கையில வச்சிருந்தான். திரும்ப ஊருக்கு வந்தான், சுண்டைக்காயை கொண்டாந்தான். கொண்டுகிட்டு போன சுண்டைக்காய் அந்த கசப்போட திரும்பி வந்தது. காசிக்கு போனதுல சுண்டைக்காய்க்கு எந்த பலனும் கிடையாது. நீ காசிக்கு போனால் ஆண்டவனோடு இரண்டரை கலக்கக்கூடிய அளவுக்கு பக்குவத்தை பெற்று வர வேண்டும். உன் பற்றுக்களை விட்டு வர வேண்டும். அதுதான் உண்மையான ஞானம். அது இல்லைன்னா ராமன் ராமனா இருப்பான், லக்ஷ்மணன் லக்ஷ்மணனா இருப்பான், சுண்டக்கா சுண்டக்காயா இருக்கும். நீ அப்படியே அஞ்ஞானியாக இருக்க வேண்டியதுதான். காலையில கடை விரிக்கிற, ராத்திரி கடையை மூடுற, அருணாசலத்தை பார்க்கல என்னாராம். என்ன அர்த்தம்? உன் வியாபாரத்தை பார்க்கிறிய தவிர அண்ணாமலையார பார்க்கலை. பார்க்க வேண்டும். ஒரு பெரியவர் காலில் விழுந்தார். ஞானம் கிடைக்கணும், என்ன செய்யணும்? சுந்தரகாண்டம் வாசி, ஞானம் கிடைக்கும். இதெல்லாம் சேஷாத்திரி சுவாமிகள் செய்த பல உபதேசங்கள்.
கடைசி காலம் சாமிக்கு கிட்டத்தட்ட 59 வயசு முடிய போகுது. அதுக்குள்ளே ரமண பகவானை கீழே பாதாள லிங்கத்திலே இருந்து எடுத்துக்கொண்டு வந்து வைத்து அவர் ஒரு பக்கம் மிக அற்புதமாக பலருக்கும் ஞானம் வழங்க, சேஷாத்திரி சுவாமிகள் நடந்து கொண்டே ஞானம் வழங்க, எல்லாரும் சொல்லுவார்களாம், ரமணர் மூலலிங்கம், சேஷாத்திரி சுவாமிகள் உற்சவமூர்த்தி, இது நடந்துகிட்டே இருக்கும். ஒரு முறை திருவண்ணாமலையிலே வைசூரி வந்துருச்சான். வைசூரி வந்த உடனே எல்லாரும் அந்த ஊரை காலி பண்ணணும்னு சொல்லிவிட்டாங்க. அந்த காலத்திலே வைசூரிக்கு அவளது பயம், பெரியம்மைக்கு அவளது பயம். வீட்டுக்கு முன்னாலே ஒரு வேப்பங்குலையை கட்டிவிட்டா வெள்ளைக்காரன் உள்ள வர மாட்டான், அவன் யாருக்கும் பயப்பட மாட்டான், வைசூரிக்கு மட்டும் பயப்படுவான். வைசூரி பெரியம்மை வந்த உடனே எல்லாம் காலி பண்ணுன்ட்டாங்க. சேஷாத்திரி சுவாமி சுத்திக்கிட்டே இருக்கார் திருவண்ணாமலையை. இவரை பிடிச்சி சிறையில போட்டாங்க. நீதிபதி இவரை சிறையில போடுன்னு சொல்லிவிட்டார். சிறையில போட்டாச்சு. சாமியை நீதிபதி பார்த்துட்டார். எங்க? நீதிமன்றத்துல. இவரை சிறையில போட்டாச்சு. மறுநாள் நீதிபதி அவர் வீட்டில இருந்து வெளியில வர்றார். வீட்டுக்கு முன்னால சேஷாத்திரி சாமி சிரிச்சபடிக்கு நிற்கிறார். என்னடா செயல்ல போட்ட சாமி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரே. நீதிபதி சிறைக்கு போய் பார்த்தா அங்கே உட்கார்ந்து சிரிச்சபடி இருக்கிறார். நீதிபதிக்கு எப்படி இருக்கும்? அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது தன் அருள் வெளிக்குளே அகிலாண்ட கோடிகளெல்லாம் தங்கி இருப்பதற்கான அருள் செய்வது எது என்று தாயுமான சுவாமிகள் அந்த காலத்துல பாடின மாதிரி அங்கேயும் இருக்கிறார், இங்கேயும் இருக்கிறார். மறுநாள் பார்த்தா ஒரு மரத்து மேல உட்கார்ந்து இருக்கிறார். நீதிபதிக்கு ஒன்றும் புரியல. காற்றை கட்டி போட முடியாது, காற்றை சிறைப்படுத்த முடியாது, சேஷாத்திரி சுவாமிகளை சிறை வைக்க முடியாது. ஒரு புண்ணியவான் சாமி படுக்கிறது கட்டில் கொடுத்தாராம். கட்டில கொடுத்த உடனே சாமி சிரிச்சாராம். அன்னைக்கு ராத்திரி கொடுத்தவர் வந்து பார்க்கிறார், சாமி கட்டில்ல படுத்து தூங்குறாரான்னு. பார்த்தா அந்தரத்துல கட்டில், அது மேல உட்கார்ந்து சிரிக்கிறார் சாமி. இவருக்கு பயந்து போச்சு, ஓடி போயிட்டார். மறுநாள் பார்த்தா கட்டில் கிடக்கு, சாமியை காணாம். போய்கிட்டே இருப்பார். கடைசி காட்சி 1928 ஒரு கார்த்திகை மாசம், சுப்புலட்சுமின்னு ஒரு அம்மா. அந்த அம்மா சாமிக்கு அப்பப்ப சாப்பாடு போடும். சில நேரம் சாப்பிடுவார், சில நேரம் சாப்பிட மாட்டார். ஒரு நாள் கேட்கிறார், அம்மா சுப்புலட்சுமி புது வீடு கட்டிறவா?
அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியலை. இவருக்கு வீடே கிடையாது, என்னத்த புது வீடு கட்டுற? இல்லை, இந்த வீட்டை கலட்டி விட்டு புது வீடு கட்டிடவா? உங்க விருப்பம், செய்யுங்கள். கொஞ்ச நாள் ஆச்சு. 1928 டிசம்பர் மாச கடைசி. கூப்பிட்டு சாமியை உட்கார வச்சாங்க. ஒருத்தன் சொன்னான், சாமி உங்களுக்கு தாடி இருக்கு, இந்த தாடி மீசைகள்லாம் எடுத்து விடவா? செய். தாடி மீசைகள்லாம் எடுத்தாச்சு. உட்கார வச்சு அபிஷேகம் பண்ணாங்க. பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் எல்லாம் பண்ணியாச்சு. சாமி பேசாம உட்கார்ந்துருக்கார். குளிக்காத ஆளு, எல்லா அபிஷேகமும் பண்றாங்க. தாங்கிக்கிட்டு இருந்தார். அவ்வளவுதான். 2-3 நாள் ஆச்சு. குளிர் காய்ச்சல் மாதிரி வந்தது. சாமி அப்படியே தியானத்தில் உட்கார்ந்தார். 1929வது வருஷம் ஜனவரி மாசம் 4ஆம் தேதி, கிட்டத்தட்ட மார்கழி மாசம் 21ஆம் தேதி உட்கார்ந்தபடி சாமி மகா சமாதியாகிவிட்டார். அந்த ஆன்மா ஆண்டவன் திருவடிகளில் அடைந்து விட்டது. ரமண பகவான் வந்தார், பார்த்தார், சமாதி வைத்தார்கள். இன்னைக்கும் அக்னிலிங்கத்துக்கு பக்கத்திலே திருவண்ணாமலையிலே கிரிவலம் வரக்கூடிய பெருமக்கள் சேஷாத்திரி சுவாமிகளுடைய சமாதியை கண்டு வழிபாடு செய்கிறார்கள். அவர் அடிபட்டால் அருள். நம்மளை அடிச்சாருன்னா அருள் கிடைக்கும், துப்பினார்னா சுகம் கிடைக்கும், எதையாவது தூக்கி வீசினார்னா செல்வம் கிடைக்கும். அவருக்கு பெயர் தங்கக்கை சேஷாத்திரி. திருவண்ணாமலையிலே இருந்த பல ஞானிகளில் குறிப்பிடத்தக்க ஞானி தங்கக்கை சேஷாத்திரி. இது சேஷாத்திரி சுவாமிகள் என்ற ஒரு சித்தரை பற்றிய செய்தி. திருவண்ணாமலையிலே பல சித்தர்கள் வாழ்ந்தார்கள். அதிலே குறிப்பிடத்தக்கவர் சேஷாத்திரி சுவாமிகள். இந்த சேஷாத்திரி சுவாமிகளுடைய வழிபாடு ஊஞ்சலூரில் நடக்கிறது, திருவண்ணாமலையில் நடக்கிறது. இன்றைக்கும் அந்த இடத்துக்கு சென்று பிரார்த்தனை செய்பவர்கள் அந்த பிரார்த்தனை நடக்கிறது. நானே ஒருத்தருக்கு அப்படி செய்து நடந்தது. ஒரு ஊர்ல பேசுற பொழுது சேஷாத்திரி சுவாமிகளை பத்தி சொன்னதை ஒரு அம்மையார் கேட்டார்கள். கேட்டு எங்கிட்ட வந்தார்கள். எனக்கு ஒரு பெண் குழந்தை கல்யாணம் ஆகணும், நீங்க சேஷாத்திரி சுவாமி சமாதிட்ட வேண்டிக்கிடுங்க. நான் தற்செயலா அங்கே போன பொழுது நினப்பு வந்தது. இந்த அம்மா சொன்னது. சாமிகிட்ட வேண்டிக்கிட்டேன். அமெரிக்காவிலிருந்து மாப்பிள்ளை வந்து அந்த பொண்ணுக்கு கல்யாணமாகி இப்போ கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
சேஷாத்திரி சுவாமிகள் இப்படித்தான் உட்கார்ந்திருப்பார், சிரித்தபடி இருப்பார். அவரை வழிபடுங்கள். ஞானிகள் நம்ம பக்கத்தில் இருப்பார்கள், அவர்களுக்கு இறப்பு கிடையாது. சித்தர்கள் நமக்காக வாழக்கூடிய பெருமக்கள். சேஷாத்திரி சுவாமிகள் திருவடிகளை வணங்கி, அண்ணாமலையார் திருவடிகளை வணங்கி, சேஷாத்திரி சுவாமிகளை பற்றிய சிந்தனை நமக்கு என்றைக்கும் இருப்பதாக. நம்முடைய வினைகள் எல்லாம் அவருடைய பார்வையினால் பொடியாகட்டும் என்று இறைவனை வணங்கி வாழ்த்துகிறோம்.